எப்படி இருக்கீங்க? ஆல் அவுட் என்ற பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப காலமாக நாம் பயன்படுத்துகிற கொசு விரட்டி. இது விற்பனைக்கு வந்த புதுசில் அதை பயன்படுத்தும் போது வீடு முழுக்க கொசு செத்து போயிருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் நாம் கொசு எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கும்போது பல நேரம் அது ஜாலியாக ஆல் அவுட் மெஷின் மேலேயே உட்காந்துட்ருக்கும். கொசுக்கள் எல்லாம் இந்த மனுஷங்க எல்லாம் ஆல் அவுட் உபயோகிக்கிறத நிறுத்தினாதான் நம்மளால் உயிர் வாழ முடியும், இல்லைன்னா நம்ம கதி அதோ கதி தான் அப்படின்னு யோசிச்சிருந்தா இந்த உலகத்தில் இப்போது ஒரு கொசு கூட இருந்திருக்காது. அதுக்கு மாறா கொசுக்கள் என்ன பண்ணுச்சு? தலைமுறை தலைமுறையாக கொசு விரட்டி ரசாயனங்களின் பாதிப்பிலிருந்து தப்பிக்க மரபணு ரீதியாக தங்களை மாற்றிக்கொண்டன. கொசுக்களோட எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கிறதுனால கொசுக்கள் இன்னமும் நம்ம முன்னாடி நடமாடிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில் நம்ம பல இன்னல்களையும் சவால்களையும் சந்திக்கிறோம். அதையெல்லாம் சமாளிக்க நம்ம ரொம்ப சிரமப்படுறோம். நாம் சில நேரம் பொறுமையாகவும் சில நேரம் பொறுமை இல்லாமலும் நம்மளோட சூழ்நிலை மாறிடும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் காலையில் நாம் தூங்கி எழுந்துக்கும் போது நமக்கு கஷ்டமாக இருக்க சூழ்நிலைகளும் நம்மளை கஷ்டப்படுத்துகிற மனிதர்களும் நம்ம வாழ்க்கையிலிருந்து மறைஞ்சிருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அது ஒரு நாளும் நடக்க போகிறதில்ல. ஒரு நாள் காலையில் எழுந்து எனக்கு இருக்கிற எல்லா சவால்களையும் எதிர்கொள்ள நான் என்னை திறமையாக தயார்படுத்திக்க போகிறேன் அப்படின்னு நாம் முடிவு பண்ணுறது மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கு உதவும். எனக்கு தெரியும், கஷ்டங்கள் நம்மளை சுற்றி இருந்துகிட்டே தான் இருக்கும். கஷ்டப்படுத்துகிறவங்களும் நம்ம வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நான் இதையெல்லாம் எதிர்கொள்ள என்னை எப்படியெல்லாம் மாற்றிக்கணுமோ அப்படியெல்லாம் மாற்றிப்பேன். இனிமே நான் பயந்து ஓட போகிறதில்ல. எதிர்கொள்ள வேண்டிய சவால்களை தைரியமாக எதிர்கொள்வேன். என்னோட மன அமைதிக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் நான் செய்ய போகிறேன். உங்கள் சவால்களை சந்திக்க உங்களை தயார்படுத்திக்கும் போது உங்கள் சவால்கள் எல்லாம் ஆல் அவுட். அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.